அப்போ வேத வசனங்களை நம்ம வந்து தேடி நம்ம வாசிக்கணும். வாசிங்க வாசிங்க ஒரு வசனம், நீதிமொழிகள் நாலாம் அதிகாரம் இருபதுல இருந்து சீக்கிரமா வாசிங்க. நாலு இருபதுல இருந்து.
என் மகனே, என் வார்த்தைகளை கவனி, என் வசனங்களுக்கு உன் செவியை சாய், அவைகள் உன் கண்களை விட்டு பிரியாதிருப்பதாக.
என் மகனே, என் வார்த்தைகளை கவனி, என் வசனங்களுக்கு உன் செவியை சாய், அவைகள் உன் கண்களை விட்டு பிரியாதிருப்பதாக,
அவைகளை உன் இருதயத்துக்குள்ளே காத்துக்கொள்.
அவைகளை உன் இருதயத்துக்குள்ளே காத்துக்கொள்,
அவைகளை கண்டுபிடிக்கிறவர்களுக்கு
அவைகளை கண்டுபிடிக்கிறவர்களுக்கு அவைகள் ஜீவனும்
அவைகள் ஜீவனும் அவர்கள் உடலுக்கெல்லாம் ஆரோக்கியமுமா.
அவர் உடலுக்கெல்லாம் ஆரோக்கியமாய் இருக்கிறது. நம்ம இங்க பாருங்க, அவைகளை கண்டுபிடிக்கிறவர்களுக்கு. இன்னைக்கு நம்ம பைபிள் எடுத்த உடனே என்ன, பைபிள் ஃபுல்லா இருக்கிறது கடவுளுக்கு வார்த்தை தான். சிலர் வந்து பைபிள் சேஸ், பைபிள் சொல்லுது, பைபிள் சொல்லுது, வசனம் சொல்லுது அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு போயிடுவாங்க. ஆனா அந்த வசனம் யார் சொன்னது, அந்த வசனத்தை கர்த்தர் அங்கீகரித்திருக்கிறாரா, கர்த்தர் ஏற்றிருக்கிறாரா அப்படின்னு உள்ளதை நம்ம கொஞ்சம் பார்க்க வேண்டியது இருக்குது. சாரி, யோபின் புஸ்தகம் முப்பத்தெட்டாம் முப்பத்தெட்டு ரெண்டு வாசிங்க.
பாவத்தினால் அறிவில்லாத வார்த்தைகளினால்
அறிவில்லாத வார்த்தையினால்
ஆலோசனை அந்தகாரப்படுத்துகிற இவன் யார்?
ஆலோசனை அந்தாரப்படுத்துகிற இவன் யார்? பாருங்க, ஆண்டவர் சொல்றாரு, அங்கு நீங்க போய் பார்த்தீங்கன்னா ஓய்ந்தார்கள். முப்பத்தி ரெண்டுல, அதனால் ராமின் வம்சாத்தனான பூசியனாகிய பரசேரின் குமாரன் எலிகு கோபம் உண்டது. யோபு தேவனை பார்க்கிலும் தன்னை நீதிமான் ஆக்கின நிமித்தம் அவன் மேல் அவனுக்கு கோபம் உண்டது சொல்லிட்டு இந்த முப்பத்தி ரெண்டாம் அதிகாரத்திலிருந்து முப்பத்தி ஏழாம் அதிகாரம் வரைக்கும் அந்த எலிகு பேசுறான். ஆறு அதிகாரம் பைபிள் இருக்கு. இந்த ஆறு அதிகாரமும் நிறைய பேர் எடுத்து இதில் உள்ள வசனத்தை எடுத்து பைபிள் சொல்லுது அப்படின்னு பிரசங்கம் பண்ணிடுவாங்க. ஆண்டவர்கிட்ட கேட்டால் ஆண்டவர் சொல்றாரு, முப்பத்தெட்டாம் அதிகாரம் மூணாம் வசனத்துல ரெண்டாம் வசனத்துல சொல்றாரு, அறிவில்லாதபடிக்கு வார்த்தைகளை ஆலோசனையை அந்தகாரப்படுத்துகிற இவன் யார்? இந்த ஆறு அதிகாரம் ஆண்டவர் என்ன சொல்றாரு? அறிவில்லாத வார்த்தை என்றார். ஆனா நிறைய பேர் அந்த வசனங்கள் எல்லாம் எடுத்து பிரசங்கம் பண்ணிடுவாங்க. பைபிள்ல இருக்கிறதுனால இது தேவனுடைய வார்த்தை அல்ல, எல்லாமே தேவனுடைய வார்த்தை அல்ல. நீங்க ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம் நினைக்கிறேன், அங்க போய் பார்த்தீங்கன்னா அங்க என்ன இருக்கும்?
நீங்கள் இதை புசிக்கும் நாளிலே உங்கள் கண்கள் திறக்கப்படும் என்றும் நீங்கள் நன்மை தீமை அறிந்து தேவர்களைப் போல் இருப்பீர்கள் என்றும் தேவன் அறிவார் என்றது.
ஆ ஆ ம் ஆ ஆ ஆ அருவா. இந்த வார்த்தை யாரு? ஆண்டவர் வார்த்தையா? இது யாருக்கு வார்த்தை? பிசாசு பேசுறான். அப்ப பைபிள்ல பிசாசு பேசுற வார்த்தைகள் இருக்கு. இந்த மாதிரி அறிவில்லாத மனுஷர்கள் பேசுற வார்த்தை இருக்கு. சங்கீதக்காரர்கள் புலம்புற புலம்பல்கள் எல்லாம் இருக்கு. புரியுதா உங்களுக்கு? நீங்க யோபு பேசுனதெல்லாம் கரெக்டா இருக்கா? யோபு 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 என்ன சொல்றான் பாருங்க. சரி, யோபு நாற்பத்தி ரெண்டு மூணு வாசிங்க.
அறிவில்லாமல் ஆலோசனை மறைக்கிற இவன் யார்?
அறிவில்லாமல் மறைக்கிற இவன் யார்?
ஆகையால் நான் எனக்கு தெரியாததையும் என் புத்திக்கு எட்டாததையும் நான் அறியாததையும் அழைப்பினேன் என்கிறேன்.
ஆகையால் நான் எனக்கு தெரியாததையும் என் புத்திக்கு எட்டாததையும் நான் அறியாததையும் அனுப்புகிறேன் என்கிறேன்.
பாத்தீங்களா? அலப்பல், அவர்களுக்கு புலம்பல். பைபிளை எரேமியாவுக்குடைய புலம்பல் எழுதியிருக்கு, புலம்புனது எழுதியிருக்கு. இப்படி நிறைய விஷயங்கள் வேதத்தில் இருக்கிறது எல்லாமே. அதனாலதான் என் வார்த்தையை கவனியுங்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த பொண்ணு வந்து மண்ணுல தான் இருக்குது. அதை மண்ணை எடுத்து அதை ரிஃபைன் பண்ணி அதுல இருந்து உருக்கி எடுத்தாதான் பொண்ணு தனியா கிடைக்கும். அதே போலதான் இந்த வேத பைபிளுக்குள்ளாடி கர்த்தருடைய வார்த்தை அது சில இடத்துல இருக்கும். கர்த்தர் சொல்லுகிறதாவது, Thus says the Lord, ஆண்டவர் சொல்றது தீர்க்கதரிசியை கொண்டு சொல்வார். அவர் நேரடியாக பேசின வார்த்தைகள் இருக்கும், அவர் சொல்லுகிற ஆலோசனைகள் இருக்கும், அவருடைய கட்டளைகள் இருக்கும், அவருடைய கற்பனைகள் இருக்கும், அவருடைய பிரமாணங்கள் இருக்கும். இத நம்ம செப்பரேட் பண்ணி எடுக்க தெரியணும். இது கர்த்தர் சொல்ற வார்த்தை, இது பியூரான வார்த்தை, இது நூத்துக்கு நூறான வார்த்தை. இப்ப பாருங்க, இந்த ஆயுசு நாட்களையே நான் உங்களுக்கு காட்டும் போது ஆண்டவர் சொன்ன வார்த்தை எங்க இருக்கு? ஆதியாகமம் ஆறு மூணுல இருக்கு. என்ன வார்த்தை இருக்கு? இனி மனுஷனுடைய ஆயுசு நாட்கள் நூத்தி இருபது வருடம். மோசே மூலமாக பேசும்போது, மோசே அதை பாடலாக சங்கீதமாக பாடும்போது, அவன் வந்து தேவ ஆவியை பெற்ற மனிதன் தான், தேவனால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு ஊழியன் தான். அவன் உற்சாகமா பாடுறான், ஆயுசு நாட்கள் எழுபது வருஷம், பலத்தின் மிகுதியினால எண்பது வருஷம் அப்படின்னு. இப்போ மோசே சொன்னதையும் நம்ம எடுத்துக்கலாம், ஆண்டவர் சொன்னதையும் எடுத்துக்கலாம். ஆண்டவர் சொன்னதை யாரெல்லாம் எடுக்க போறீங்க? நிறைய பேர் இந்த அறுபது வரை தாண்டி வந்தது பெரிய பிரச்சனையா இருக்கு, எப்படா போலான்னு இருக்கிறோம், இதுக்கு மேல நூத்தி இருபது வரை தேவையா அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு வாழ்க்கையில் சரியாக நம்ம பயன்படுத்தலை, உபயோகப்படுத்தலை, இன்னும் நம்ம வாழணும், நம்ம சாதிக்கணும் அப்படின்னு எடுத்துக்க. சாரி, ஆதியாகமம் ஆறு மூணு எடுத்துக்க. நூத்தி இருபது வயசு வரைக்கும் எல்லாம் செய்யுங்க, இருங்க, நல்லா திடகாத்திரமா இருங்க. அப்ப மோசே மாதிரி கண்ணு மங்கி எல்லாம் போகாமல் இருங்க. காலேபு பாருங்க, எண்பது வயசுல போய் யோசேப்பிட்ட சொல்றான், நாற்பது வயசுல எனக்கு என்ன பலன் இருந்ததோ அதே பலன் எனக்கு இருக்கு, அதனால எனக்கு அந்த மலை தேசத்தை தாருங்க. ஏன்னா மலை தேசத்தை எல்லாரும் வேண்டான்றான், எனக்கு அந்த மலை தேசத்தை தாங்க, நான் போய் அதை சுதந்திரிக்கிறேன். நம்ம அறுபது ஆனாலே என்ன செய்வோம்? லிப்ட் இருக்கா பிரதர் அப்படின்னு கேட்கிற லெவலுக்கு நம்ம ஆகிட்டோம். இது மேடா இருக்கே பிரதர், ஏற முடியாது அப்படி உள்ள லெவலு ஆயிட்டோம். சிலர் எங்க அறுபது நாற்பதுலேயே ஆயிட்டாங்க. அவை எண்பது வயசுல சொல்றான், அந்த மலை தேசத்தை தாங்க, நான் போய் சுதந்திரிக்கிறேன். பாருங்க, வேதத்துல அதுக்கு உதாரணம் இருக்குது, நம்ம எடுத்துக்கலாம். நீங்க வேணும்னா எடுத்துக்கலாம், வேண்டாம்னா என்ன பண்ணிடலாம், எடுத்துக்க. அதே மாதிரி அப்போ வேத வசனங்களை நம்ம தேடி அதை கண்டுபிடித்து கர்த்தருடைய வார்த்தை. அதனாலதான் அவை கண்டுபிடிக்கிறவர்களுக்கு அவன் உடலுக்கெல்லாம் ஆரோக்கியம்.